சமீப காலமாக திருநெல்வேலி மாவட்டத்தில் நடந்துகிட்டு இருக்க போலீஸ் அராஜகம் அட்டுலியும் அத்துமூறி போய்கிட்டே இருக்கு இதை நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கோம் இப்போ தேவர் குளத்தில் என்னென்னா அங்கே இருக்கிற ஸ்டேஷனில் இருக்கிற ரெண்டு எஸ்ஐ வந்து ஜாதி ரீதியாக செயல்பட்டாருன்னு சொல்லி ஒரு தரப்பாருடைய கம்ப்ளைண்ட்டு அந்த ஜாதி ரீதியாக செயல்பட்ட எஸ்ஐ மேலே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அதில் எந்த நடவடிக்கையும் எடுக்காதனால ஒரு பத்துக்கு பதினஞ்சு கிராமத்தை சேர்ந்தவங்களாம் ஒன்று கூடி போராட்டம் நடத்துன்னு சொல்லி கிளம்பி வரும்போது அவங்க எல்லாருமே போலீஸு கைது பண்ணி போராட்டம் நடத்த அறப்போராட்டம் நடத்த வந்தவங்கள கைது பண்ணி கைது பண்ணும்போது அடித்து துன்புறுத்தி அதில் வந்து பெரிய பெரிய காயங்கள் ஏற்பட்டு நிறைய பேர் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகியிருக்காங்க இந்த மாணவர்கள் படிச்சுட்டு இருக்க மாணவர் மேலேயும் போய் கேஸ் போட்டிருக்காங்க இது வரைக்கும் அட்மிஷன் ஆகி படுத்த படிக்க கிடக்கக்கூடிய அளவில் அங்கே ஸ்டேஷன்லேருந்து வந்து இன்னும் அதை வந்து அவங்க அவங்க வந்து முறைப்படி விசாரணை நடத்தலை வந்து ரெண்டு நாள் ஆச்சு ஏற்று வந்திருக்காங்க இது வரைக்கும் ஸ்டேஷன்ல இருந்து வந்து அவங்க என்ன நடந்துச்சு ஏது நடந்து போலீஸ் வந்து எழுதணும் அது எழுத வரலை இது வரைக்கும் எழுத வரல இப்போ இருக்கிற ஐசியூவில் இருந்தால வேக வேகமாக கொண்டு வந்து சாதாரண பெட்டில் படுக்க வச்சுருக்காங்க இதெல்லாம் வந்து இவங்க அந்த அரசியல் வந்து இந்த அதிகாரிகள் பண்ணக்கூடிய துஷ்பிரயோகம் அவருக்கு ஐசியூவில் இன்னும் ட்ரீட்மெண்ட் தேவைப்படுது அதுக்கு மத்தியில் கொண்டு வந்து இங்கே சேர்த்துருக்காங்க இப்போ போலீஸினுடைய ஆராஜகம் அத்துமீறி போய்கிட்டே இருக்கு இப்படி நீடிச்சுன்னா நான் திருநெல்வேலி மாவட்டம் தென்காசி மாவட்டம் கப்பி பராஜா வந்திருக்காங்க எம்எல்ஏ வந்திருக்காங்க இந்த மாதிரிதான் செல்வம் பண்டி வந்திருக்காங்க எங்கள் அமைச்சர் முன்னாள் அமைச்சர் வந்திருக்காங்க அமைப்பு செயலாளர் இருக்காங்க எல்லோரும் இருக்கும் ஒரு பெரிய அளவில் இந்த போராட்டத்தை இந்த அரசாங்கம் சந்திக்க வேண்டியிருக்குன்னு நினைக்கிறேன் ஏன்னா அதிமுக சார்பாக அனைத்து இந்திய அண்ணா தலையோட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நாங்கள் பொதுச்செயலாக அனுமதி பெற்று ஒரு மிகப்பெரிய போராட்டம் இப்போ பத்து கிராமம் தான் சேர்ந்துருக்கு நூறு கிராமம் சேர்ந்த அளவுக்கு இவங்களே கொண்டு வந்து விட்டுருவாங்க இந்த இந்த ஆளுகின்ற அரசும் இந்த காவல்துறையும் சேர்ந்து சமீபத்தில் நடக்கிற விஷயங்கள்லாம் பார்த்தா ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவரே அவர் வந்து இப்போ இப்போ தான் கொலைன்னு சொல்லியிருக்காங்க கொலை செய்யப்பட்ட குற்றவாளிகள் இன்னும் கண்டுபிடிக்கப்படலை ஒருத்தர் ஒரு ஒரு ராயன் சொல்லி பெட்டி ராயன் சொல்லி ஒருத்தரை பப்ளிக்கில் பஜாரில் விட்டு வெட்டுதான் வெட்டுது மட்டுமில்ல அங்கே நாற்பத்தி ரெண்டு கேமரா இருக்கான் போகிற வழியில் இன்ன வரைக்கும் அந்த குற்றவாளி கண்டுபிடிக்கப்படப்படல இப்படி எத்தனையோ குற்றங்கள் நல் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது இந்த அரசு வந்து அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்குது காவல்துறையால் கையால் ஆகாத்தனமாக இருக்காங்களா இல்லை நடவடிக்கை எடுக்கக்கூடாது கைகள் கட்டி போட்டப்பட்டிருக்கான்னு தெரியணும் இந்த இதை பொறுத்த மட்டுக்கு பெண்கள் தாக்கப்பட்டிருக்காங்க அந்த ஊர் வைஸ் பிரசிடென்ட்டு அவர் ஆபத்தான நிலையில் தான் இருக்காரு அவருடைய வயிற்று கீழே உதச்சிருக்காங்க அவர் அதனால் அவர் ஐசியூவில் இருந்தவரை கொண்டாந்து அங்கே தான் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் கொண்டாந்து வச்சிருக்காங்க சீக்கிரம் டிஸ்சார்ஜ் பண்ணி கொடு அனுப்பணுங்கிற நிலையிலையும் இங்கே இருக்காங்க இதை நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது இது பொறுப்பான எதிர்கட்சி ஆளுங்கட்சியாக பத்து வருஷம் இருந்திருக்கு முப்பது வருஷம் இருந்திருக்கு அண்ணாதிமுக இப்போ எங்களுக்கு வந்து எல்லோரும் இருக்காங்க எல்லாத்தையும் திரட்டி ஒரு பெரிய போராட்டம் பண்ணால் தான் இவன் முடிவு வரும் போல தெரியுது இவங்க ஒழுங்காக நடவடிக்கை எடுக்கலைன்னா நாங்கள் எங்களுடைய பொதுச்சியாளர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொதுச்சாளர் எதிர்கட்சித் தலைவர் அண்ணன் எடப்பாடியருக்கு அனுமதி பெற்று இப்போ பதினஞ்சு கிராமம் இருக்குது நூற்று நூறு கிராமத்தை சேர்த்து அங்கே சம்பிக்க வச்சுருவோம் இது ஒழுங்காக அவங்க நடவடிக்கை எடுக்கணுங்கிறது எங்களுடைய வேண்டுகோள் தமிழக முதல் வந்து தமிழக அமைதியாக இருக்கு எந்த ஜாதி மோதலும் இல்லை அது நீங்கள மோதலில் ஈடுபடுறவங்க மீது காவல்துறை கடையாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க ஆனால் இங்கே காவல்துறையே இந்த மாதிரி ஒரு சமூகத்தில் ஈடுபடுறதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க நீங்களே சொல்லிட்டே காவல்துறை வந்து ஏபல் துறையாக மாற்றப்பட்டிருக்கு கேட்டீங்களா ஜாதி மோதல் இல்லைன்னா இது ஒரு சாதி ரீதியாக வந்து அவங்க நடவடிக்கை எடுக்காங்கன்னு சொல்லி தான் இவங்க வந்து ஒரு பக்கமாக இது பண்ணுவாங்க அதை அவங்க கூப்பிட்டு வச்சு பேசி அதை சரி பண்ணியிருக்கலாம் இல்லை அந்த சம்பந்தப்பட்ட எஸ்ஐ அவங்க மாத்தி விட்டுருக்கலாம் அந்த எஸ்ஐயே தூண்டி விட்டு அடிக்க விட்டு பெண்ணுக்கு ஒரு பெண்ணுக்கு அடி ஒரு பெண்ணுக்கு கை முடிஞ்ச கை இதாக இருக்குது ஒரு ஆள் ஆண்க அடிபட்டு ஏகப்பட்டு இருக்காங்க இன்னும் படிக்க மாணவர்கள் அத்தனை பேரையும் பிடிச்சி போட்டுக்கிட்டு இருக்காங்க இதுதான் சமூக நீதி இதுதான் சமுதாய அக்கறையா ஒன்றும் கிடையாது இதெல்லாம் ஏமாத்து வேலை முழு ஏமாத்து வேலை நாலாம் கொண்டாடிக்க கொண்டாடி மக்களுக்கு சந்தோஷம் இல்ல அது அது வந்து இது திராவிட மாடல் ஆட்சி இல்ல மக்களுக்கு துரோகம் செய்கிற துரோக மாடல் ஆட்சி